தளபதி விஜயின் நடிப்பில் 20 ஆண்டுகளுக்கு முன்னர் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற கில்லி திரைப்படம் இப்பொழுது மீண்டும் திரையிடப்பட்டிருக்கின்றது. உலகளாவிய ரீதியில் அந்த படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த படம் குறித்து தான் பார்க்க போகின்றோம். ஏனெனில் இந்த படத்தை 20 வருடங்களுக்கு முன்பு நான் பார்த்திருக்கின்றேன். என்னை போல் பலரும் திரையரங்கில் பார்த்திருக்கின்றார்கள். அன்றைய நாளில் பார்த்ததுக்கும் இப்பொழுது மீண்டும் அதை திரையரங்கில் பார்ப்பதற்கும் உள்ள வித்தியாசம், அது அந்த படம் ஏற்படுத்தியிருக்கின்ற தாக்கம் குறித்து தான் பார்க்க போகின்றோம். நான் பரோதியன், இது Varo's view. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த இடம் எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா. ஏன்னா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
கில்லி திரைப்படம் கடந்த 2004ஆம் ஆண்டு வெளிவந்திருந்தது. அப்போது எனக்கு வயது 17. நான் ஒரு விஜய் ரசிகன். என்னை தெரிந்தவர்களுக்கு தெரியும். விஜய் ரசிகன், விஜய் வெறியன் என்று கூட சொல்லலாம். இப்பொழுது கொஞ்சம் அந்த வெறி அடங்கி ரசிகனாக மட்டும் இருக்கின்றேன். விஜயும் இப்பொழுது அரசியலுக்கும் நுழைந்து விட்டார். இந்த திரைப்படம் வெளிவரும்போது 17 வயது. அப்பொழுதுதான் நாங்கள் உயர்தரத்துக்காக நுழைந்து முதலாம் ஆண்டில் கல்வி கற்று வருகின்றோம். உயர்தரத்தில் முதலாம் ஆண்டில் கல்வி கற்று வருகின்றோம். எனவே நான் அதற்கு முன்னதாக எந்த ஒரு விஜய் படத்தையும் நான் திரையரங்கில் பார்த்ததில்லை. எனக்கு நான் பார்க்கும் முதலாவது திரையரங்கில் பார்க்கும் முதலாவது விஜய் படமாக இது எனக்கு ஒரு வித்தியாசமான உணர்வை கொடுத்திருந்தது. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கும் அந்த கலாச்சாரம் எல்லாம் அப்பொழுது எனக்கு ஆரம்பிக்கவில்லை. இந்த படம் நான் நினைக்கிறேன் வெளிவந்த இரண்டாவது வார வீக்கெண்டில் பார்த்திருந்த ஒரு சனிக்கிழமை பார்த்திருந்ததாக ஞாபகம். யாழ்ப்பாணம் ராஜா திரையரங்கில். அப்பொழுது ராஜா திரையரங்கில் இது ஹவுஸ்ஃபுல்லாக அன்று ஓடிய ஒரு திரைப்படம். அந்த ஹவுஸ்ஃபுல்லாகவே நானும் இந்த படத்தை பார்த்திருந்தேன். என்னுடன் இந்த திரைப்படத்தை திரையரங்கில் பார்த்தது நண்பன். நண்பன் தீவிர விக்ரம் ரசிகன். இந்த படத்தை இயக்கியிருந்தது தரணி. தரணி ஏற்கனவே தில் தூள் என்கின்ற 2 வெற்றி படங்களை கொடுத்துவிட்டு மூன்றாவதாக இந்த படத்துக்கு வந்திருந்தார். எனவே ஏற்கனவே விக்ரமுக்கு 2 வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் என்கின்ற ரீதியில் வந்தானா அல்லது இந்த படம் ஏற்கனவே நன்றாக பேசப்பட்டு கொண்டிருந்த ரீதியில் வந்தானா தெரியவில்லை. அவனுடன் தான் தனியாக சென்று இந்த திரைப்படத்தை பார்த்திருந்தேன். அதுக்கு முன்பதாக இந்த தனியாக திரையரங்கு செல்வதெல்லாம் அதிலிருந்து தான் ஆரம்பித்தது என்று கூட சொல்லலாம். எனவே ஒரு விஜய் படத்தை, அதுவும் ஒரு வெற்றி படத்தை திரையரங்கில் அவ்வளவு கூட்டத்துடன் பார்த்தது அன்றைய நாளில் ஒரு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. படத்தை பற்றி சொல்ல தேவையில்லை. அது ஏற்படுத்திய தாக்கம், விஜயனுடைய கரியரில் அது ஏற்படுத்திய மாற்றம், கில்லிக்கு முன்பதாக கில்லிக்கு பின்பதாக என்பதாக விஜயனுடைய அந்த கரியரே மாறி இப்பொழுது விஜய் ஒரு மாஸ் அந்தஸ்து பெற்ற நடிகராகவும் உயர்வு பெற்று இப்பொழுது அவர் நடிப்பையும் விட்டு விலகுவதாகவும் அறிவித்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் கில்லி மீண்டும் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கின்றது. 20 வருடங்களுக்கு பின்பதாக ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆச்சரியம் என்னவெனில் திரையிடப்பட்ட அனைத்து தியேட்டர்களையும் அல்லது பெருவாரியான தியேட்டர்களில் இந்த படம் வெள்ளி, சனி, ஞாயிறு என்பதாக முற்றுமுழுதாக ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இது இந்தியா மட்டும் இந்த நிலவரம் இல்லை, இந்தியாவை தாண்டி இலங்கை உட்பட வேறு நாடுகளிலும் இந்த நிலவரங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு குமுதன் ரிப்போர்ட் ஒன்று பார்த்திருந்தேன். சென்னையில் அனைத்து திரையரங்குகளிலும் நேற்று பல காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடியது என்பது அவர்களுடைய அந்த தரவு. இது நாங்கள் நேரடியாக பார்த்த தரவு. யாழ்ப்பாணத்தில் கூட இந்த திரைப்படம் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக, ஏறக்குறைய ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. திரையில் நாங்கள் 20 வருடங்களுக்கு முன்னர் பார்த்த அதே அந்த நாயகன், அதே படம் எத்தனையோ தடவைகள் திரைப்படத்தை நாங்கள் சிடியாகவோ அல்லது டிவிக்களிலோ போடும்போது பார்த்திருக்கின்றோம். அப்படி ஒரு படத்தை மீண்டும் பார்க்கும் போது கூட சற்றும் சலிப்பு தட்டவில்லை. ஏனெனில் படத்தில் அவ்வளவு விடயம் இருக்கின்றது. நாங்கள் கொண்டாடுவதற்கு பாடல்கள் நிறையவே இருக்கின்றது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாகவே இந்த திரைப்படத்தை கடந்து வருகின்றார்கள் பலரும். ஏனெனில் இந்த திரைப்படம் ஏற்கனவே பார்த்த திரைப்படம், அதை மீண்டும் ஆறுதலாக அமைதியாக இருந்து பார்க்க வேண்டிய தேவை ஒன்றுமில்லை. எனவே கொண்டாட்டமாக ஒவ்வொரு சீனையும் ரசித்து வருகின்றார்கள். மா சீனுக்கு கைதட்டுகின்றார்கள், விசிலடிக்கின்றார்கள், பாடல்கள் வரும்போது கூடவே எழும்பி நின்று ஆடுகின்றார்கள். அவ்வாறாக இந்த செலிப்ரேஷன் போய்கொண்டிருக்கின்றது. விஜயை பொறுத்தவரையில் இப்பொழுது சிறுவர்களாக இருப்பவர்களும் விஜய் ரசிகர்களாக இருக்கின்றார்கள். அவருடைய பாடல்கள் அவர்களுக்கு பிடித்திருக்கின்றது, நடனமாடுகின்றார்கள். அப்படி இருக்கும் சந்தர்ப்பத்தில் நாங்கள் கடந்து வந்த பாதையில் இந்த 2K kids, நாங்கள் அந்த 90 கிட்ஸ் என்கின்ற வகையறாவில் உள்ளடங்குவதால் 2K kids அதிகமாக கொண்டாடும் ஒரு நபராகவும் விஜய் இருக்கின்றார். இந்த 2K kids எல்லாம் கில்லி வெளிவந்த போது நிச்சயமாக பலரும் பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் அண்மைய விஜய் படங்களை கொண்டாடுவது அவர்கள்தான். எனவே அவர்களுடன் இணைந்து திரையரங்கில் இந்த திரைப்படத்தை பார்ப்பது என்பதும் வித்தியாசமாக இருக்கின்றது, மகிழ்ச்சியாக இருக்கின்றது, ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. கில்லி படம் இப்பொழுது ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருப்பதால் இந்த படத்துடன் தொடர்புடைய பலரும் நடிகர்களாக இருக்கலாம், டெக்னீஷியன்ஸாக இருக்கலாம், தயாரிப்பாளராக இருக்கலாம், பலரும் இப்பொழுது மீண்டும் ஊடக வெளிச்சத்துக்கு வருகின்றார்கள். அவர்களுடைய பேட்டிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இதன் தயாரிப்பாளர் AM ரத்னம் இந்த திரைப்படத்தை அவர் தயாரிக்கும் போது அவர் தமிழ் சினிமாவின் மிக பெரும் தயாரிப்பாளர். அதனால் தான் அவருக்கு இந்த திரைப்படம் சென்றிருந்தது. ஆனாலும் அதன் பின்பதாக அவர் மகனை வைத்து தயாரித்த சில படங்கள் சரியாக போகவில்லை. பிற்காலத்தில் அவர் தயாரித்த சில படங்களும் சரியாக போகவில்லை என்பதால் அவர் இப்பொழுது ஏறக்குறைய ஃபீல்ட் அவுட்டான ஒரு தயாரிப்பாளர். பல முக்கிய தயாரிப்பாளர்களை நாங்கள் கடந்த 20 வருடங்களுக்கு முன்னர் பார்த்திருந்தோம். அவர்கள் எல்லாம் இப்பொழுது இல்லை. இப்பொழுது பல புதிய தயாரிப்பாளர்கள் வந்துவிட்டார்கள். எனவே AM ரத்னத்தை பொறுத்தவரையில் அவர் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், எல்லோருமே சொல்கின்றார்கள் இந்த படம் வெற்றி பெற்று விட்டது, சூப்பர் டூப்பர் வெற்றி. ஆனால் இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணியது என்பது எனக்கு தான் தெரியும். நான் அதை சொல்ல மாட்டேன் அல்லது சொல்ல வேண்டிய தேவையில்லை.
எனக்கு இது ஒரு வசூல் ரீதியில் எப்படி என்பது எனக்கு மட்டுமே தெரிந்த விடயம். எனவே இந்த படத்தை நான் ரீரிலீஸ் செய்ய ஆசைப்பட்டேன் என்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இன்னும் ஒரு தகவல், அது ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவலாக இருந்தாலும் பலரும் கொண்டாடக்கூடிய ஒரு தகவலாக இருக்கின்றது. என்னடி, ஒரு ரீரிலீஸ் படம் 100 கோடியை நோக்கி போய்கொண்டிருக்கின்றது என்பதை பலரும் குறிப்பிடுகின்றார்கள். இந்த பல தரவுகள் அவ்வாறு தான் வந்து கொண்டிருக்கின்றது. ஏனெனில் இது வெளியானது கடந்த 19ஆம் தேதி. ஆனால் அந்த 19ஆம் தேதி இந்தியாவில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும் நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்றிருந்தது. எனவே இந்தியாவில் அந்த படம் ரிலீஸ் ஆகவில்லை என்று நினைக்கின்றேன். நேற்று இன்று இந்தியாவில் கொண்டாடுகின்றார்கள். இது தமிழ், அதே போல கேரளாவிலும் வெளிவந்திருக்கின்றது, ஆந்திராவிலும் வெளிவந்திருக்கின்றது, எல்லா இடமும் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இது திரையிட்டிருக்கின்றார்கள். அதை தாண்டி ஓவர்சீஸ் இலங்கை உட்பட அனைத்து பிற நாடுகளிலும் இது திரையிடப்பட்டிருக்கின்றது. 19ஆம் தேதியே அந்த படம் திரைக்கு வந்துவிட்டாலும் 20ஆம் தேதியிலிருந்து தான் இந்தியாவில் ஓடுகின்றது என்று நினைக்கின்றேன். இப்பொழுது வரை கடந்த 3 நாட்களும் அனைத்து இடங்களிலும் ஹவுஸ்ஃபுல்லாகவே ஓடிக்கொண்டிருக்கின்றது. இலங்கையில் நாங்கள் இருக்கக்கூடிய இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய திரையரங்கில் கூட இந்த படம் வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்களும் ஏறக்குறைய இது ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாகவே ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்பதற்கான அடிப்படைகள் இல்லாவிட்டாலும், ஆனால் புக்கிங் ரீதியிலும் அதே நேரத்தில் திரையரங்கில் வந்து பார்க்கக்கூடிய மக்கள் என்கின்ற ரீதியிலும் இது முற்று முழுதாக ஒரு ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாகவே ஓடிக்கொண்டிருக்கிறது. எனவே இந்த நிலைமை இந்த வாரம் முழுவதிலும் தொடரும். ஏனெனில் இந்த வருடம் வெளிவந்த அநேக திரைப்படங்கள் பெரிதாக ஓடவில்லை. அது எல்லோருக்குமே தெரியும். அதை திருப்ப திருப்ப எல்லோருமே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் தான் பல படங்கள் ரீரிலீஸ் செய்யப்பட்டு வருகின்றது. அப்படி இருந்தும் இதற்கு முன்னர் வெளிவந்த வாரணம் ஆயிரமாக இருக்கலாம், 3 படமாக இருக்கலாம், இவைகள் எல்லாம் ஏற்படுத்தாத ஒரு தாக்கத்தை கில்லி ஏற்படுத்தியிருக்கின்றது. அதுக்கு காரணம் விஜய் மட்டுமே. எனவே இப்பொழுது ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றார்கள். சில இந்தியாவிலிருந்து கிடைக்கக்கூடிய பார்க்கக்கூடிய காணொலிகள், அதே போல் பப்ளிக் ஒப்பீனியன் அதுகள் எல்லாம் போது பலரும் நாங்கள் ஒரே நாளில் 3 காட்சிகளை பார்க்கின்றோம் என்பதாக ஒரு புதிய படம் ரிலீஸ் ஆனால் என்ன ஆரவாரம் செய்வார்களோ அதே ஆரவாரத்தில் பலரும் பார்த்து வருவதால் இது 100 கோடியை ரீ ரிலீஸிலும் பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை. அவ்வளவு வேர்த்தான படம் இந்த படம். தளபதி விஜயனுடைய கரியரை பொறுத்தவரையில் இப்பொழுது 68வது படம் நடித்துக் கொண்டிருக்கின்ற GOAT தன்னுடைய 69வது படத்துடன் அவர் இந்த சினிமாவிலிருந்து விடைபெறுவதாக தெரிவித்திருக்கின்றார். எனவே ஆண்டுதோறும் இப்படி ஒரு விஜயனுடைய வெற்றி படங்கள் ரீரிலீஸ் செய்யப்பட்டால் நிச்சயமாக அது விஜய் ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். நிச்சயமாக அதுதான் நடைபெறும் என்பது கூட ஒரு நிதர்சனமான விடயம். தொடர்ந்தும் நாங்கள் விஜயனுடைய முன்னைய வெற்றி படங்களை திரையரங்கில் பார்த்து கொண்டாடுவதற்கு, அல்லது நாங்கள் கொண்டாட தவறிய, அல்லது நாங்கள் திரையரங்கில் பார்க்க தவறிய, எனக்கு தெரிந்த நானே கில்லியிலிருந்து தான் விஜயனுடைய படங்களை திரையரங்கில் பார்த்திருக்கின்றேன். எனவே துள்ளாத மனமும் துள்ளும், காதலுக்கு மரியாதை போன்ற, பூவேனோக்காக போன்ற இதற்கு முன்னர் வந்த பல ஹிட் படங்கள் இருக்கின்றது. இவையெல்லாம் மீளுரு பெற்றால், மீளவும் திரையிடப்பட்டால் மகிழ்ச்சியாக இருக்கும் விஜய் ரசிகர்களுக்கு, நல்ல சினிமா விரும்பிகளுக்கு. எனவே இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.